பா கை தான் படுக்கணும் உனக்கு, இன்னும் மேலே ரொம்ப மத்தினே போதுப்பா, உன் கையை எடுத்துருவாப்பா, எனக்கு உயிர் தான் வேணும் எனக்கு, நான் எங்கள் அம்மா கூட இருக்கணும், எனக்கு கை போனால் பரவாயில்ல, எங்கள் அம்மா என்னை காப்பாற்றிடுவாங்க, எங்கள் அம்மா என்னை பார்த்துப்பாங்க, என் ஒய்ஃப் என்னை பார்த்துப்பாங்க, கை எடுத்துருவான்ட்டேன். நல்லா முடிவாக தெளிவாக சொல்லிட்டுப்பாங்க. அம்மா மேடம் என் உயிர் வேணும் மேடம், ரெண்டு பிள்ளை, ரெண்டு பசங்க இருக்காங்க, என் ஒய்ஃப் இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கான் எனக்கு, என் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள காப்பாற்றணும், எனக்கு உயிர் வேணும் மேடம். அவங்க அழுதி பேச உடனே ஒரு ஒயிட் பேப்பரில் கையெழுத்து வாங்கினேன். சப்போஸ் அப்படி எதாவது ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு தெரியாதுப்பா, நாங்கள் ட்ரை பண்ணுறோம்ப்பான்னு சொல்லி இட்டுன்னு போனாங்க. கையெல்லாம் மார்க் பண்ணிட்டு ஒரு கிளிப்பு மாதிரி தூக்கி மாட்டிட்டாங்க. ஃபஸ்ட்டு பிளேட் எடுத்து அறுத்து நீட்டாக அறுத்துட்டு பிளேட் எடுத்து ஃபுல்லாக அறுத்துட்டு கையை வலிச்சு நான் வந்து ஒயிட் அப்படியே மூஞ்சி மூடினாங்க. மூணு இல்லை எனக்கு பயமாகுது மேடம், நான் என் கையை அறுதை பார்க்கணும், அப்போ அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணக்கூடாது, என் கையை அதை நான் பார்க்க விடுங்க, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. நாங்கள் இல்லை மேடம் கொஞ்சம் கோச்சாதீங்க, நீங்கள் மறைச்சி பண்ணிட்டீங்கன்னா எனக்கு அந்த போதை மேலே திருப்பி ஆசை வரும், அந்த போதை நான் பண்ண மாட்டேன், என் கையை அறுக்குறாங்க மேடம், என் கையை நான் பார்க்குறேன், அறுத்து அறுங்க மேடம், நானே சொல்கிறேன், அந்த அடுத்த வாட்டி அந்த போதை நான் பண்ணவே கூடாது மேடம் சொல்லிட்டு என் கையை எடுத்து கொடுத்துட்டு பார்க்குறேன். அறுக்குறாங்க. அறுத்து அதான் அறுத்தவொடனே கேர் ஆயிடுச்சு.